12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 11 ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள். இந்த வீடியோவிலே ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்றம் மற்றும் உயிர் ஆக்சிஜனேற்றம் பற்றி தெரிந்து கொள்வோம். இவை இரண்டும் தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பகுதிகள். ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்றம், ஸ்வர்ன் ஆக்சிடேஷன். ஆல்கஹால்களை ஆல்டிஹைடுகளாகவோ கீட்டோன்களாகவோ மாற்றக்கூடிய மிக முக்கியமான முறைதான் ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற முறை. ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற வினையை புரிந்து கொள்ள புரோப்பன் 2 ஆலை எடுத்துக்காட்டாக கொள்வோம். CH3 bond C bond H bond OH bond CH3 propan 2 ol. இது அலைல் குளோரைடுடன் டை மீத்தைல் சல்பாக்சைடு என்ற ஆக்சிஜனேற்றி முன்னிலையில் ஆக்சிஜனேற்ற வினைக்கு உட்படுகிறது. இந்த வினையில் ட்ரை ஈத்தைல் அமீன் வினைவேகமாற்றியாக செயல்படுகிறது. வினையில் புரோப்பன் 2 ஆலில் உள்ள ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே பை பிணைப்பாக மாறுகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து H- வெளியேறுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது CH3 bond C double bond O bond CH3 என்ற புரோப்பனோல். துணை விளைபொருள்களை பற்றி பார்ப்போம். ஹைட்ரஜன் குளோரைடு, ஹைட்ரஜன் குளோரைடு ஆக இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன் குளோரைடு ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற வினையில் நீக்கப்படுகிறது. இந்த வினையில் டைமீத்தைல் சல்பாக்சைடு ஆனது ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இது அலைல் குளோரைடில் உள்ள C double bond O உடன் டைமீத்தைல் சல்பாக்சைடில் உள்ள ஆக்சிஜனும் இணைந்து கார்பன் டை ஆக்சைடாக நீக்கப்படுகிறது. மற்றொரு துணை விளைபொருளாக CH3 bond S bond CH3 என்ற டைமீத்தைல் சல்பைடு கிடைக்கிறது. மேலும் கார்பன் மோனாக்சைடு நீக்கப்படுகிறது. ஆக ஆல்கஹால்களை ஆல்டிஹைடாகவோ கீட்டோனாகவோ டைமீத்தைல் சல்பாக்சைடு என்ற ஆக்சிஜனேற்றி கொண்டு ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கின்ற முறைதான் ஸ்வர்ன் ஆக்சிஜனேற்ற வினை. இந்த வினையில் டைமீத்தைல் சல்பாக்சைடு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. உயிர் ஆக்சிஜனேற்றம் பயாலஜிக்கல் ஆக்சிடேஷன் என்றால் என்ன? உட்கொள்ளும் உணவுப் பொருட்கள் நொதிகள், அதாவது என்சைம்களால் நொதிக்கப்பட்டு ஆல்கஹாலாக மாற்றமடைகின்றது. இத்தகைய ஆல்கஹால் நச்சுத்தன்மை வாய்ந்தது. எனவே இவற்றை நீக்க, இவற்றை நச்சுத்தன்மையற்ற ஆல்டிஹைடாக மாற்ற கல்லீரலால் சுரக்கப்படும் ADH, alcohol dehydrogenase என்ற என்சைம் அதாவது நொதி உதவுகிறது. எவ்வாறு என்சைம் ஆல்கஹாலை ஆல்டிஹைடாக மாற்றுகிறது என்பதை பார்ப்போம். உணவு நொதித்தலால் உண்டாகின்ற alcohol ethanol, CH3 bond CH2 bond OH. Ethanol ஆனது NAD+ என்ற நிக்கோட்டினமைடு அடினைன் டை நியூக்ளியோடைடு என்ற ஆக்சினேற்றியால் ஆக்சினேற்றம் அடைய செய்யப்படுகிறது. இந்த ஆக்சினேற்ற வினையில் வினைவேக மாற்றியாக செயல்படுவது ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ் அதாவது ADH. வினை சூழலில் என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். எத்தனாலில் உள்ள ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே பை பிணைப்பாக மாற்றமடைகிறது. இதன் விளைவாக உருவாகின்ற H+ ஆனது வெளியேறுகிறது. அதே நேரத்தில் கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு எலக்ட்ரான் ஆனது ஹைட்ரஜனுடன் சேர்ந்து ஹைட்ரைடு அயனியாக அதாவது H- ஆக NAD+ உடன் இணைந்து NADH ஆக அதாவது ஒடுக்க பொருளாக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது CH3 bond C double bond O bond H என்ற அசிட்டால்டிஹைடு அதாவது எத்தனால். ஆக உயிர் ஆக்சிஜனேற்ற வினையில் உடலில் நச்சாக காணப்படுகின்ற எத்தனாலை ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ் என்ற என்சைமின் உதவியால் நிக்கோட்டினமைடு அடினைன் டை நியூக்ளியோடைடு என்ற ஆக்சினேற்றி ஆக்சினேற்றம் அடையச் செய்து நச்சுத்தன்மையற்ற எத்தனாலாக மாற்றமடைய செய்கிறது. இந்த வினையில் ADH என்பது ஆல்கஹால் டீஹைட்ரோஜனேஸ், இது வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.